வாங்க இன்றைக்கி வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு எல்லாம் அடித்தண்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இந்த மாதிரி மேல் தோல் சீவி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி வட்ட வட்டமாக அரியணும், மெலிசான துண்டுகளாக. அரியிறப்பவே பார்த்திங்கன்னா ஒரு விரலில் இந்த மாதிரி நாரை சுற்றி சுற்றி எடுத்துட்டிங்கன்னா நார் வராது. இந்த நார் நிறையா வருதுங்கிறதுக்காகவே நிறைய பேர் வாழைத்தண்டு செய்ய மாட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அருகாமனையில் நல்லா இப்படி அரிஞ்சு எடுத்திங்கனாவே இப்போ விரலை சுற்றி சுற்றி எடுக்கிறப்ப நார் பாருங்கள் இந்த மாதிரி வந்துடும். கத்தியில் அரிஞ்சிங்கன்னா கூட அந்த அளவுக்கு வராது. அருவாமனையில் அரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு தடவைக்கும் இந்த மாதிரி நார் எடுத்து எடுத்து விட்டு செஞ்சோம்னா ஒரு துளி கூட நாரே இருக்காதுங்க. இப்போ எல்லா தண்டையும் அரிஞ்சிட்டோம். இப்போ இந்த மாதிரி குறுக்கில் அரிஞ்சு மெலிசான துண்டுகளை அரிஞ்சு போட்டுக்கோங்க. தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். தண்ணியில் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் மோரோ அல்லது தயிரோ சேர்த்து கலந்து வச்சுக்கிட்டு தண்டு அரிஞ்சு போடணுங்க. இல்லாட்டினா தண்டு வந்து கருத்து போயிடும். அதனால் இந்த மாதிரி மோர் கலந்த தண்ணியில் நம்ம வாழைத்தண்டெல்லாம் அரிஞ்சு போட்டு வச்சுக்கணும். சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. இந்த மாதிரி நார் எடுக்கிற கஷ்டப்பட்டுக்கிட்டு கூட ஒருத்தர் இது மாதிரி செய்ய மாட்டாங்க. இப்படியெல்லாம் செஞ்சிங்கன்னா சீக்கிரமாக அரிஞ்சிக்கலாம். அடுத்து தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், தேங்காய், அரிஞ்சு வச்ச வாழைத்தண்டு, எண்ணெய் எடுத்திருக்கோம். இப்போது வாணலி வந்து சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சூடாயிருச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோன்னையும் கடுகு, உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க. இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்தது உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா செவந்து வர வரைக்கும் வறுக்கணும். செவந்து வந்தோடனையும் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டாச்சு. அடுத்தது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொரியலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தண்டுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் குறையும். சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி போட்டுக்கணும். கூட 2 பச்சை மிளகாயும் கட் பண்ணி போட்டுக்கலாம். வதங்கட்டும். தண்டு பாருங்கள், அரிஞ்சு வச்சு எவ்வளோ நேரம் ஆகுது, கலர் மாறாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். அதுக்காக கொஞ்சம் மோர் இல்லை தயிர் ஊற்றிக்கிறோம். நல்லா கண்ணாடியாட்டம் வதங்கிருச்சு வெங்காயம். இப்போ வந்து தண்டை வந்து புழிஞ்சு போட்டுக்கலாம். எல்லா தண்டையும் புழிஞ்சு எடுத்து போட்டுட்டு நல்லா சேர்ந்து வர மாதிரி கிளறணும். கிளறப்ப உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கிளறி விடுங்க. 10 நிமிஷத்தில் வெந்துருங்க தண்டு. செய்கிறது அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். 10 நிமிஷம் கழித்து பார்க்குறோம். பாருங்கள் வெந்திருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
பாருங்கள், இப்போ நசுக்கி பார்த்தோம்னா வெந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய் போட்டுக்கலாம். 4 ஸ்பூன் தேங்காய் திருவி வச்சதை எடுத்து போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாதுங்க. 2 நிமிஷம் வதக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. தண்டில் அவ்வளோ சத்துக்கள் நிறைய இருக்குங்க. நம்ம இந்த நார் வருது, இந்த மாதிரி கலர் மாறிடுங்கிறதுக்காகவே நிறைய பேர் இதை செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.